முத்துக்கும் மீனாக்கும் சீக்கிரம் குழந்தை பிறக்கும்னு நினைக்கிறாங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. முத்து ரோட்ல அடிபட்டிருந்த லேடியை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் காப்பாத்துனால அருணுக்கு வந்து கெட்ட பேர் ஆயிடுச்சு. அருணை சஸ்பெண்ட் பண்ணதுனால அருண் சீதா கிட்ட, இங்க பாத்தியா உன் மாமா ரொம்ப நல்லவன் சொன்ன நேரம் பார்த்து என்ன பழி வாங்கிட்டான். என்னமோ இன்டர்வியூல அருண் பண்ணது தப்புதாங்கிற மாதிரி ஒரு உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு என்ன தப்பா பேசியிருக்கான். ரோட்ல 10 பேர் கூடி நின்னாங்க. அவங்க அந்த அம்மாவை காப்பாத்துவாங்கன்னு நினைச்சிட்டு நான் அவனை பிடிக்க போயிட்டேன். ஆனா அவனை பிடிக்கிறது தானே என் கடமை. நான் என் வேலையை தானே சரியா செஞ்சேன். அந்த முத்து எதுக்கு என்ன தப்பா சொல்றான்? எங்க மாமா தான் ரொம்ப நல்லவங்க மாதிரி எப்பவும் நீயே பேசுவியே. இப்ப அவன் என்ன வேலை பண்ணி வச்சான் பாத்தியா? நேரம் பார்த்து என்ன பழி வாங்கிட்டான். இப்ப என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இது என்னோட ப்ரமோஷனுக்கு பெரிய பிரச்சனையா வந்து விடியும். அவன் சாதாரண டிரைவரா இருக்கான், நம்ம கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கான்னு அவனுக்கு பொறாம, அதனாலதான் என்ன இப்படி பழி வாங்குறான். என்ன அசிங்கப்படுத்துறவன்ட்டு நீ பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல சீதா. இதுக்கப்புறம் உன் விருப்பம், நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அருண் சொல்லிடுறான். சீதா கொஞ்ச நேரம் முத்து பேசுனதை யோசிச்சு பாக்குறா. மாமா அந்த லேடி உயிரை காப்பாத்துனது மாமாவோட விருப்பம். இதுல எதுக்கு அருண் பேரை மாமா யூஸ் பண்ணணும்? அருணை பத்தி இன்டர்வியூ எடுக்கிறவங்க கேட்டாங்கன்னா அதை அவரு அவரோட வேலையை பாக்குறான்னு சொல்லிட்டு மாமா சொல்லியிருந்துருக்கலாம். ஆனா எதுக்கு மாமா ஒரு உயிர் தான் முக்கியம், திருடனா அப்புறம் கூட புடிச்சுக்கான்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை ஏன் சொல்லணும்? அப்ப அருணை வந்து வேணும்னே மாட்டி விட்டுறதுக்காக தான் மாமா அது மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீதா யோசிச்சுட்டு இருக்கா. இந்த நேரம் பார்த்து மீனா ஃபோன் பண்ணி, ஏ சீதா நியூஸ் பாத்தியாடி, உங்க மாமா ரோட்ல அடிபட்டு கிடந்த ஒரு அம்மாவோட உயிரை காப்பாத்திருக்காரு, உங்க மாமாக்கு எவ்வளவு நல்ல மனசு பாத்தியா அப்படின்னு மீனா சொல்றா. அதை கேட்ட சீதா, ஆமாமா உன் புருஷனுக்கு நல்ல மனசுதான், அதனாலதானே என் புருஷனை தப்பா டிவில சொன்னாரு அப்படின்னு சீதா கோவமா பேசுறா. என்ன சீதா ஏன் இப்படி பேசுற? அவர் ஒண்ணும் உன் புருஷனை தப்பா சொல்லணும்னு ஒண்ணும் சொல்லையே, ஒரு உயிரை காப்பாத்துறது நல்ல விஷயங்கிற மாதிரி தானே சொன்னாரு. அதை உன் புருஷனை தப்பா சொன்னா நீ ஏன் சீதா நினைச்சுக்கிற? போதும்க்கா நீ வாயை மூடு, உன் புருஷன் என்ன பண்ணாலும் விட்டு கொடுத்து பேச மாட்டேன், என் புருஷனை உன் புருஷன் மட்டம் தட்டி பேசுறாரு, எல்லாத்துக்கு முன்னாடியும் அருணை தப்பா பேசிருக்காரு, நியூஸ் பாக்குறவங்க எல்லாமே அருணை தப்பா நினைக்கிறாங்க, அத்தை வேற பாவம் கால்ல இருந்து அழுதுகிட்டே இருக்காங்கன்னா கொஞ்சம் கூட சாப்பிடவே இல்லை, ஆல்ரெடி அவங்க உடம்பு முடியாதவங்க, இப்ப இந்த பிரச்சனை சேர்த்து அவங்களுக்கு வந்துருச்சு, என்ன பேசணும் பேசக்கூடாதுன்னு மாமா கொஞ்சம் கூட அறிவே இல்லையாக்கா, நம்ம முன்னாடி பேசுறது சரி, பேட்டியில எதுக்கு மாமா அருணை போய் தப்பா சொல்லணும்? எனக்கு இது கொஞ்சம் கூட பிடிக்கலக்கா, இனிமே மாமாட்ட நான் பேசவே மாட்டேன், எனக்கு மாமாட்ட சுத்தமா பேசவே பிடிக்கலக்கா, ஆனா மாமாவை நான் நேர்ல பார்த்தேன், கண்டிப்பா அதை பத்தி நான் கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு சீதா கோவமா பேசுறா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நாளை ப்ரோமோல பாக்கலாம்.